Aanmeega Talkies நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம் அண்ட் அனைவருக்கும் இனிய vinayagar chathurthi நல்வாழ்த்துக்கள். ஸோ vinayagar chathurthi நம்ம எல்லாருமே வந்து செலிப்ரேட் பண்ண போகிறோம். ஸோ அது ரிலேட்டடாக விநாயகர் பற்றின எனக்கு தெரிந்த, நான் கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட ஒரு கதையை தான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ நிறையா பேருக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தெரிஞ்சதாக இருக்கலாம், இல்லை மறந்துருக்கலாம். விநாயகருடைய ஒரு தந்தம் மட்டும், வலது தந்தம் பார்த்திங்கன்னா உடஞ்சிருக்கும். ஸோ இது வந்து நிறையா பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏன் எதனால் அப்படின்னு தெரியாது. இதுக்குமே புராண கதைகள் படி பார்த்தா ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு காரணம் வந்து சொல்கிறாங்க. அதில் குறிப்பிட்டு பெரும்பாலானவங்க சொல்லக்கூடிய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வியாசர் வந்து மகாபாரதத்தை வந்து எழுதணும் அப்படின்னு ஒரு ஒரு முடிவில் இருக்கும் போது ஏனா தானோன்னெலாம் எழுதக்கூடாது. அது வந்து நம்ம சொல்ல சொல்ல நமக்கு பக்கத்தில் எழுதக்கூடியவங்க வந்து அதற்கான பொருளை வந்து அறிஞ்சு அதை உணர்ந்து அதை ஃபீல் பண்ணி எழுதணும் அப்படின்னு ஆசைப்பட்டார். ஸோ இதுக்காக அவரும் வந்து நிறைய பேரை வந்து தேடினாரு, பார்த்தாரு, பேசினாரு. ஆனால் அவருக்கு அவர் யோசிக்கிற அளவுக்கான அந்த அறிவாற்றலோட வந்து யாருமே வந்து அவருக்கு புலப்படவே இல்லையாம். ஸோ அப்போ வந்துட்டு பிரம்மா வந்து ஒரு ஐடியா கொடுத்துருக்காரு. நீங்கள் போய் சிவபெருமான் கிட்ட வந்து கேளுங்க, கேட்டுட்டு விநாயக பெருமானை வந்து கூட வந்து அனுப்புகிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. ஏன்னா விநாயக பெருமான் வந்து அவ்வளோ வந்து இன்டெலிஜென்ட்டான ஒரு குழந்தையாம். ஸோ அவருக்கு இல்லாத அறிவே வந்து கிடையாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ அதனால் வந்து நீங்கள் சிவபெருமான் கிட்ட ஹெல்ப் கேட்டால் கண்டிப்பாக அவர் வந்து ஓகே சொல்வார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இவரும் வியாசரும் என்ன பண்ணியிருக்காரு, சிவபெருமான் கிட்ட போயிட்டு மரியாதையெல்லாம் பண்ணிட்டு, இந்த மாதிரி நான் மகாபாரதம் அந்த காவியத்தை வந்து எழுதலான்னு இருக்கேன். ஸோ நான் சொல்ல சொல்ல அந்த பொருளை வந்து அறிஞ்சு என் கூட இருக்கிற என்னோட பார்ட்னர் வந்து நல்லா அதை வந்து புரிஞ்சு அதை வந்து எழுதணும் கடகடன்னு. ஸோ அது வந்து நானும் பல பேரை வந்து தேடி பார்த்துட்டேன். விநாயக பெருமான் தான் சரியான ஒரு ஆப்ஷன் அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட நான் வந்து ஹெல்ப் கேட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அப்போ சிவபெருமானும் தாராளமாக நீங்கள் வந்து கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அப்போ விநாயக பெருமான் வந்து போகும்போது வியாசருக்கும் விநாயக பெருமானுக்கும் ஒரு கான்வர்சேஷன் போயிருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வியாசர் வந்து சொல்லியிருக்காரு, எந்த காரணத்தை கொண்டும் நீ வந்து எங்கேயுமே வந்து ஸ்டாப் பண்ணக்கூடாது, நிறுத்தக்கூடாது. அதே மாதிரி நான் சொல்கிற ஸ்பீடுக்கு ஏற்ற மாதிரி நீ வந்து அந்த பொருளை வந்து டக்கு டக்குன்னு உணர்ந்து நீ வந்து எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு. விநாயகரும் என்ன சொல்லியிருக்காரு, ஓகே நான் வந்து இந்த டீலுக்கு ஒத்துக்கிறேன், அதே மாதிரி நீங்களும் வந்து நான் எழுதுகிற ஸ்பீடுக்கு எனக்கு வந்து சொல்லிகிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் ஒரு ஜென்டில்மேன் அக்ரிமெண்ட் மாதிரி போட்டு எழுத ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ வியாசர் வந்து அப்படியே அந்த காவியத்தை வந்துட்டு மகாபாரதத்தை வந்து சொல்லிக்கிட்டே இருக்காரு. சொல்ல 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 விநாயகர் வந்து அதனுடைய பொருள் அர்த்தம் எல்லாம் புரிஞ்சு கட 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 எழுதிட்டே இருக்காரு. எழுதும் போது பார்த்தா அவருடைய பேனா எழுதுகோல் வந்து உடஞ்சி போயிடுதான். அச்சச்சோ, நம்ம வந்து தோத்துறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட யோசிக்காம ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் வந்துட்டு அவருடைய தந்தத்தை டக்குன்னு உடைச்சி மை தொட்டு தொட்டு வியாசர் சொல்ல சொல்ல அந்த மகாபா மகாபாரதத்தை எழுதி முடிச்சிடுறாரு. ஸோ அப்படி தான் விநாயகருக்கு வந்துட்டு தந்தம் வந்து உடைஞ்சது அப்படின்னு சொல்லி சில கதைகளில் வந்து கூறுறாங்க. ஸோ இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா vinayagar chathurthi, இந்த பூஜையை வந்து நம்ம எல்லாரும் கொண்டாட போகிறோம். ஸோ vinayagar chathurthi என்ன, அது எப்படி வந்து கொண்டாடுறது அப்படின்னு பார்க்கலாம். ஸோ vinayagar chathurthi இது வந்து எப்படி வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஏற்கனவே சொன்னது தான். விநாயகர் வந்து பிறந்த தினம், அதாவது பார்வதி தேவி வந்து அவங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய அந்த மஞ்சள் இதெல்லாம் எடுத்து பிடித்து உருவாக்கின ஒரு குழந்தை தான் விநாயகர். ஸோ அந்த உருவான தினத்தை தான் நம்ம vinayagar chathurthi அப்படின்னு சொல்லிட்டு கொண்டாடுறோம் வருஷத்தில் ஒரு தடவை. ஸோ இந்த vinayagar chathurthi அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து விநாயகருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த நிறைய விலை உயர்ந்த மலர்கள், மாலைகள் இதெல்லாம் கூட அவர் இஷ்டப்பட மாட்டார். அருகம்புல் மாலை, அருகம்புல் வந்து நீங்கள் சும்மா அப்படி ரோட்டு பக்கம் போனீங்கனாலே கிடைக்கும். அப்படியே நீங்கள் அதை பறித்து கழுவி சுத்தம் பண்ணி அதை நீங்கள் மாலையாக தொடுத்து நீங்கள் வந்து விநாயகருக்கு போட்டுறலாம். அவ்வளோ குளிர்ச்சி அடைவார். என்ன வரங்கள் கேட்டாலும் அப்படியே அள்ளி அள்ளி கொடுப்பாரு. ஸோ ஏன் வந்து விநாயகருக்கு அருகம்புல் இவ்வளோ பிடிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அனலாசுரன் அப்படின்னு ஒரு அரக்கன் இருந்திருக்காரு. அந்த அரக்கன் வந்து தேவர்களெல்லாம் ரொம்ப வந்து துன்புறுத்தி தேவர்களெல்லாம் வந்து அவர் வந்து சாப்பிட்ருக்காரு. இதெல்லாம் பார்த்து மற்ற தேவர்கள் எல்லாரும் வந்து முனிவர்கள்லாம் வந்து விநா சிவபெருமான் கிட்ட போய் கேட்டிருக்காங்க, இந்த மாதிரி இந்த அரக்கன் அனலாசுரன் வந்து எல்லா தேவர்களையும் முழுங்கிடுறாரு, எங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ சிவபெருமான் சரி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி விநாயகரை வந்து அனுப்புகிறாரு. விநாயகா இந்த மாதிரி வந்து ஒரு பிரச்சனை, நீ போய் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ விநாயகரும் என்ன பண்ணுறாரு, அனலாசுரனோட வந்து வதம், அவரை வந்து போட்டியிட்டு சண்டை போட்டு அவரை வந்து வதம் பண்ணிடுறாரு. ஆனாலும் அனலாசுரன் வயிற்றுக்குள்ளே வந்துட்டு தேவர்கள்லாம் இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்கெல்லாம் வெளியே வரணும்ல, அதனால வந்து இவர் என்ன பண்ணுறாரு, அருகம்புல்லை வந்து சாப்பிட வைக்கிறாங்க. ஸோ அருகம்புல் சாப்பிட்ட உடனே உள்ளே இருக்கிற அந்த தேவர்கள் எல்லாரும் வந்து ஒரு ஒருத்தராக வந்து வெளியே வந்தாங்களாம். ஸோ இந்த மாதிரி ஒரு புராண கதை வந்து சொல்கிறாங்க. ஸோ அதனால் அருகம்புல் அப்படின்றது வந்து மெடிக்கல் பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்கக்கூடிய ஒரு ஒரு புல் வகை. ஸோ அது வந்து நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். அருகம்புல் மாதிரி ஒரு உடல் குளிர்ச்சி தரக்கூடியது எதுவுமே வந்து கிடையாது. ஸோ அதே மாதிரி நீங்கள் அருகம்புல் சாறு இதெல்லாம் வந்து நீங்கள் தினம் தினம் குடிச்சிட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு வந்து சர்க்கரை நோயோ எதுவுமே வந்து நமக்கு வந்து வரவே வராது. இதுவுமே நம்ம எல்லாருக்குமே வந்து தெரிஞ்ச ஒரு விஷயம்தான்.
ஸோ அந்த அளவுக்கு விநாயகருக்கும் அருகம்புல்லுக்கும் வந்துட்டு நிறைய வந்து தொடர்பு இருக்குது. ஸோ அதனால தான் இந்த vinayagar chathurthi அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பெருசாக ரொம்ப வந்து மெனக்கிடவே வேண்டாம். ஒரு களிமண்ணோ இல்லைன்னா ஒரு மஞ்சளையோ நீங்கள் வச்சு பிடிச்சி ஒரு பொட்டு வச்சாலே போதும், அங்கே விநாயகர் வந்து வாசம் பண்ணிடுவார். ஸோ அவருக்கு நீங்கள் எதேச்சியாக கிடைக்கக்கூடிய எல்லா இடங்களையும் கிடைக்கும். இந்த அருகம்புல்லை வந்து நீங்கள் மாலையாக போட்டுறலாம். அதே அருகம்புல் அந்த அருக்கம் பூ அதை வந்து நீங்கள் வந்துட்டு மாலையாக வந்து போடலாம். அதே மாதிரி உங்ககிட்ட வந்து இந்த ஒரு நைவேத்தியம் தான் பண்ணணும், இந்த பிரசாதத்தை பண்ணாதான் விநாயகர் வந்து நமக்கு அருள் கொடுப்பாரு அப்படின்லாம் கிடையாது. உங்ககிட்ட என்ன இருக்கோ, உங்களால் என்ன முடியுதோ அந்த பிரசாதம், அது கொழுக்கட்டையாக இருக்கலாம், பாயாசமாக இருக்கலாம், இல்லை நீங்கள் வந்து வெறும் ஒரு அவல் வந்து வாங்கி வைக்கலாம், பொரி வாங்கி வைக்கலாம், சுண்டல் அவிச்சு வைக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து என்ன உங்களால் முடியுதோ அதை வச்சு பிள்ளையாரை வந்து நீங்கள் மனசார வந்து பிரார்த்தனை பண்ணாலே போதும். உங்களுக்கு என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அவர் வந்து உடனடியாக தீர்த்து வைப்பார். இதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஸோ அதே மாதிரி நம்ம வந்து விநாயகரை வந்து நம்ம என்ன பண்ணுறோம், இந்த பூஜை முடித்த உடனே நம்ம வந்து தண்ணியில் வந்து கரைக்கிறோம். ஸோ அது வந்து அப்போல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு புனிதமான நீர் வந்து இருக்கும், இயற்கையாக வந்த நீர், கடலோ அந்த மாதிரி. ஸோ ஆறு இங்கே வந்து நம்ம பிள்ளையாரை வந்து போடுவாங்க. இப்போ எந்தெந்த தண்ணியிலையோலாம் வந்து போட்டுட்ருக்கோம். ஸோ அந்த மாதிரிலாம் இல்லாமல் விநாயகர் பெருமானை நம்ம வந்து களிமண்லேயும் வந்து செஞ்சிடணும். களிமண்ணால் செஞ்சு அந்த பிள்ளையாருக்கு நம்ம வந்து பூஜை முடித்து, இது வந்து எல்லாரும் நினைப்பாங்க இது வந்து ஒரு முடிவு கிடையாது, இது வந்து ஆரம்பம் தான். ஸோ அடுத்த வருஷமும் எல்லாருமே வந்து அவங்க வீட்டு கிணத்துல வந்து போடுவாங்க. போட்டு திரும்ப வந்து அடியிலேருந்து அந்த களிமண்ணை வந்து திரும்ப அடுத்த வருஷம் வந்து அதே வந்து பிள்ளையாரை வந்து செய்வாங்க. ஸோ வந்து இது நம்ம நல்லபடியாக பிரார்த்தனை பண்ணி நமக்கு இருக்கக்கூடிய இயற்கையான நீர்நிலையங்களில் நம்ம வந்து விநாயகரை போட்டு எந்த விதமான பொல்யூஷன், எந்த விதமான ஒரு அசுத்தமும் செய்யாமல் இந்த விநாயகர் சதுர்த்தியை வந்துட்டு ரொம்பவே சிறப்பாக கொண்டாடணும். அதே மாதிரி அந்த பிள்ளையாரை கரைக்கும் போது நமக்கான அந்த சந்தோஷத்துடைய வெளிப்பாடு தான் நம்ம பாட்டு பாடுறதோ டான்ஸ் ஆடுறதோ இதெல்லாம் வந்து விநாயகர் வந்து ரொம்ப ரசிப்பாராம். ஏன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவரும் வந்து ஒரு ஃப்ரெண்டு மாதிரி தான் நமக்கு. ஸோ அவர்கிட்ட நமக்கு எந்த ஒரு பயமுமே வந்து இருக்காது இல்லையா? ஸோ அவர்கிட்ட வந்து நம்ம என்ன கஷ்டம் இருக்கோ, என்ன பிரச்சனைகள் இருக்கோ, ஒரு ஃப்ரெண்ட் கிட்ட பேசுகிற மாதிரி அவர்கிட்ட நீங்கள் பண்ணாலே போதும், அவர் வந்து மனசு குளிர்ந்து நிச்சயம் உங்களுக்கான அருளை வந்து வழங்குவார். இதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாதுங்க. ஸோ இதே மாதிரி வேறொரு அற்புதமான ஆன்மீக தகவலோட உங்களை நான் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.